இப்ப Trending இது அமுக்கி இது சுத்துவாங்களே.
இல்ல என்ன பேசுறீங்க, என்ன ட்ரை பண்றீங்க?
ஐயே மாந்தா கச சத்தம் போடாத. நீ குடி, இதை குடி குடி குடி, இதை குடி.
யாருக்கு வேணும் இது? யார்?
ஏன் என்ன கூலா?
கூல்னே, கூல் கூல் குடிங்க. ஏறுங்க.
ஆளே மூஞ்சி
தங்கி ஊத்துங்க தலைவரை. என்ன தலைவரை?
யோ
பாதாம் பால் வாங்கலாம். பாதாம் பால் காசு இருக்கா? பாதாம் பால்
கொஞ்சம் ஓவரா தான் போய்கிட்டு இருக்கோமோ? போவோம், என்ன பண்ணிடுவானுங்க?
நம்ம கடை தான், குடிங்க.
மூக்குல ரத்தம் வந்துடும், ஓடிடு.
ஆ அதான் கொஞ்சம் ஈ மக்கிதானே. ஆனால் ஜூஸ் தான் ரொம்ப நல்லா இருக்குண்ணே.
ஜூஸ் கடைன்னா ஈ வரதானே
ஆமாம் கண்டிப்பாக கண்டிப்பாக. இந்த வந்துட்டான் வந்துட்டான் ஒரு கஸ்டமரு.
ஒரு லெமன் ஜூஸ்
என்ன இது?
லெமன் ஒன்று.
எவ்வளோண்ணா?
12.
அது மூஞ்ச சிரிச்சா மாதிரி வச்சுக்கிறது தாங்க எங்கள் வழக்கமே. ஏன்னா இந்த சம்பவம் நடந்த பிறகு நாம் சிரிக்கிறதுக்கு இருப்போமா இருக்க மாட்டோமான்னு யாருக்கும் தெரியாது.
என்னண்ணா
நல்லா இருக்கு லெமன் ஜூஸ் கூட. நீங்க இந்த பாதாம் பிஸ்தா ட்ரை பண்ணீங்கன்னா இதோட நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நல்லா இருக்கு, குடிச்சு பாருங்க. நான் குடிச்சு பார்த்தேன், நல்லா இருக்குண்ணா.
நீ கொடுவா.
இப்போதான்.
டேய், யார் பாரு, நான் காசு கொடுத்தா இந்த பிள்ளை கொடுத்துருக்கீங்க
நீ என்ன உன் கூட தான் வந்திருக்குன்னு நினைச்சேன்.
குடிங்க குடிங்க, நல்லா இருக்கேன், சூப்பரா இருக்கு.
சார். சரி
குடிங்க, நம்ம என்ன குடிங்க குடிங்க.
நீ ஆளை முதல் மாமா சி யார் இதெல்லாம்?
அண்ணே சூப்பரா இருக்கா? அண்ணே கொஞ்சம் உப்பு ஒரு கல் கூட போயிடுச்சு. நெக்ஸ்ட் டைம் அப்படி ஈக்குவலா போடுங்க.
அகராதிக்கு பிறந்தவங்க நாட்டுல ரொம்ப பேர் ஆகிட்டாங்க.
எனக்கு ஈக்குவல் ரொம்ப முக்கியம்.
யாரு நான் காசு கொடுப்பேன், நீ ஈக்குவல் கேட்ப. ஈக்குவல்
லெமனே சூப்பரா இருக்குன்னா பாதாம் பிஸ்தாலாம் அதோட வேற லெவலா இருக்கும்னு நினைக்கிறேன்.
வேற ஜூஸ் ஒன்று போடுங்க,
அப்போ இது வேணாமா?
நீங்களே குடிங்க.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றி.
வேற என்ன ஆரஞ்சு தரவா?
அதே கொடுத்துருக்காங்க.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா?
ஆஹா, இது நல்லா இருந்தது. இது கொஞ்சம் சர்க்கரை அதிகமா இருக்கு.
ஏப்பா, ரெண்டும் ஒரே டம்ளர் தான் கொடுத்துட்டு இருக்கேன்.
இது வேணாம், இது வேணாம். அங்க அது சர்க்கரை கரெக்டா இருந்தது.
இல்ல, என்ன பண்றீங்க?
இது நிறைய ஜூஸ் குடிக்கிறேன்.
எனக்கு ஒண்ணும் புரியலையே.
ஐயோ, நான் செக் பண்ணணும்ல, அந்த கடைக்கு வந்து நான் நல்லா இருக்கா இல்லையா செக் பண்ணணும்ல, அதுக்காக தான், வேற ஒன்றும் இல்லை. இப்போ குடிக்கலாம் நீங்க, ஒன்றா வருங்க.
அதுக்கு நான் ஆர்டர் பண்ண ஜூஸ் தான் நீங்க எடுத்து குடிப்பீங்களா?
வேற எனக்கு தர மாட்டேங்கிறாரு கேட்டா, அதுக்காக தான் குடிச்சேன். வேற ஒன்றும் நல்லா இருக்கு, உண்மையில நல்லா இருக்கு.
யாருண்ணா?
ஆனா இங்க பாருங்க சிஸ்டர்,
நீ அரை மணி நேரமா நின்று உயிரை வாங்கிட்டு இருக்கேன்.
இதோட அது நல்லா இருந்தது. நீங்க வேணா ஒண்ணு செய்றீங்களா?
ஏய், நீ போப்பா அப்படி எங்கிட்டு.
போறேன் போறேன், இந்தா அவள்தான். இது நல்லா இருக்கு, இது குடிங்க, நல்லா இருக்கும்,
குடிங்க.
ஆண்டே ஓட்டு கூட பரவாயில்ல.
அட குடிங்க, அவனுக்குள்ள என்ன இருக்கு, குடிங்க.
ஆளு நமக்குள்ளையா?
ஒரு மடக்கு குடிச்சேன்.
இது என்ன சொந்தக்காரி எனக்கு?
என்ன குடிங்க, இந்த தமிழ்நாட்டுல பிறந்துட்டோம், ஒண்ணுக்குள்ள ஒன்னா போயிட்டோம், குடிங்க. கழுத காசா பணமா?
யாரு அது?
ஏ, உன் கூட வரலையா?
ஊருக்குள்ள பார்த்ததே இல்லை.
எனக்கு என்ன தெரியும்?
ஏன் கூட வரலையாவா? இதை பார்த்தா என் கூட வந்த மாதிரி இருக்கா?
நீ தான் கூப்பிட்டு வந்த.
எங்க ஜந்து மாதிரி இருக்கு. ஆளு மண்டை பாரு.
அண்ணே கூல்ண்ணே, கூல் கூல், குடிங்க.
ஏமா இதான் முதல்ல என்ன கூலா?
ஏறுங்க
ஆளே மூஞ்சி
பேஸ்கட்ல விழுந்துருவான்னு பார்த்தா நோஸ்கட் பண்றான்.
என்னது நீ ஜூஸ் நான் குடிப்பா?
ஏறுங்க. என் ஜூஸ் கீழே போனது பிரச்சனை இல்லை, மேக்கப் கலந்துரும்.
என்ன ஜூஸ்? ஓ, இது மேக்கப் வேற. மேக்கப் ஓ, மேக்கப் ஆகல மேக்கப்பு. நானே 150 ரூபா செலவானா சரக்கு கடைக்கு போய் என் பொண்டாட்டி திட்டு வாங்கிட்டு 10 ரூபாய் எடுத்து வந்து நான் ஜூஸ் குடிச்சா நீ இப்படி நீ எடுத்து குடிக்கிற?
குடிங்க.
நல்லா இருக்கு, குடிங்க.
எனக்கு இன்னொன்னு கொடுங்கண்ணா, தயவு செய்து எடுத்துட்டு போயிடுங்க.
ஐயோ, இதே குடிச்சிட்டுமா நானே? இதே நானே குடிச்சிட்டுமா?
இன்னொன்னு கொடுங்கண்ணா, குடிச்சிட்டோம்.
சரி சரி, ரொம்ப நல்லா இருக்கு, நீங்க நல்லா இருப்பீங்க.
நேராக நேராக பேச ரொம்ப ரண கொடூரமா இருக்கேன்.
என்ன பண்றீங்கண்ணா?
இல்ல இல்ல, அது குடிச்சு பார்த்தேன். இது அதோட இது கொஞ்சம் இதாக தான் இருக்கு.
இல்ல, எனக்கு ஒண்ணும் புரியல. நீங்க என்ன ஒண்ணு எடுத்து குடிச்சிட்டே இருக்கீங்க?
இல்ல இல்ல, நான் என்ன சொல்றேன்னா, இல்ல இல்ல, நீங்க அடுத்து லெமனை ட்ரை பண்ண வேணாம், பாதாம் பிஸ்தா அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்க.
இல்ல, என்ன பார்த்தா எப்படி தெரியுது உங்களுக்கு?
குடிச்சு குடிச்சு வயிறு உண்டிடுச்சு எனக்கு.
இங்க பாருங்க, இப்ப குடிங்க.
ஏமா நீ என்னமா நீ குடி, நீ குடி, நீ முதல்ல காசு கொடுத்து ஜூஸ் வாங்கி கொடுமா.
ஆளுக்கு ஒரு கட்டிங்க போட நான் போய் காசா காசு இருந்தா நான் ஏன் காசு அதுக்கெல்லாம் ஏன் உடம்பு அதுக்கெல்லாம் தாங்காது.
அப்புறம் யாரு என்ன அது பிச்சை எடுக்க வேண்டியதானே? என்ன
வாய் வாசப்படி வரைக்கும் போயிட்டு வருது.
உடம்பு தாங்காது, எங்கேயாவது போவேன். ஆளையும் மண்டையும் பாரு. முதல்ல நீ வளர்ந்துருக்கியா?
குடிங்க குடிங்க. நான்
வளர்ந்துருக்கியா? முதல்ல அறிவு இருக்கா அவனுக்கு?
கியூட்டுனே, அதெல்லாம் நிறைய இருக்கு.
என்ன கியூட்டு
கொஞ்சம் வேணும்னா கேளுங்க, தரேன் காய்க்கலாம்.
ஆளையும் ஆளையும் மூஞ்சியும் பாரு. எங்க இருந்தா வந்துச்சு இதெல்லாம்?
இல்ல மேட்சிங் மேட்சிங் சாக்லேட் ஒன்று வாங்குங்க.
எல்லாம் மேட்சிங் மேட்சிங். என் பொண்டாட்டி மூஞ்சியை கிழிச்சு விடா, கிழிச்சு.
எனக்கு என் புருஷன் தெரியாம நானே ஜூஸ் குடிக்க வந்தேன்.
உன் புருஷன் புருஷன் கிட்ட போயிருப்பான் போல இருக்கு. 100 ஜூஸ் கடைக்கு புருஷன் பொண்டாட்டிக்கு இதே வேலையா இருக்கும் போல இருக்கு.
அம்மா குடிங்க.
போகிற கட்டையை போகிற ஆளை மூஞ்சி.
இல்ல, என்ன பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது? நான் உங்களுக்கு ஓசியில வாங்கி கொடுக்குறது இருக்கா?
நல்லா தெரியுதே, நல்லா தானே இருக்கீங்க, நல்லா தானே இருக்காங்க, நல்லா இருக்கீங்களே.
யோ, என்ன பேசுறீங்க?
அம்மா இல்லம்மா, ஜூஸ்
இல்ல என்ன பேசுறீங்க? என்ன ட்ரை பண்றீங்க நீங்க?
அந்த கச சத்தம் போடாத. நீ குடி, இதை குடி குடி குடி, இதை குடி.
யாருக்கு வேணும் இது? யார்
கழுவி விட்டு போறேன் அம்மா. இந்த அப்ரோச் ரொம்ப பிடிச்சிருக்கு.
வேணும்? யாரு யாருக்கு வேணும்? நான் ஒண்ணு எடுத்து கொடுப்பேன். என்ன கேமரா தெரியுதா?
ஏய், குடிக்கிறதா இது குடிச்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு 10 லெமன் வாங்குவேன், ஒண்ணு கொஞ்சம் ஊத்திடுறேன்.
யோ, அறிவு இல்ல உனக்கு? அறிவு இருக்கா இல்லையா?
இல்லையே இல்லையே.
அண்ணா, யாருண்ணா இவரு?
ஒண்ணு ஒரு 10 லெமன் தாங்கண்ணா, ஒண்ணு ஒரு 10 லெமன்.
அண்ணா,
அம்மா இங்க ஊத்துனியே, பின்னாடி கொஞ்சம் ஊத்து.
யோ லூசாயா நீ? இல்ல லூசான்னு கேக்குறேன்.
ஆ வேணாம்மா, பின்னாடி வேணாம்.
இந்த பாரு, இங்க புஷ், ரைட்ல புஷ்.
லெமனு
ஏய், ஒரு 10 ரூபா தண்ணி வேணாவது கொடுப்பா நீ. உங்க ஜூஸ் கடைக்கு ஜூஸ் குடிக்கிறாங்க தான் பல ஜந்துக்களை கூட்டு வந்து வச்சுக்கிட்டு இருக்கேன்.
தண்ணியா? ஜூஸ் குடிங்க.
ஏம்மா நல்லா இருப்ப, ஒரு ஊக்கு இருந்தா கொடுமா நீ.
மாதுளம்பழம், ஆப்பிள், ஆரஞ்சு. ஊக்கா புடவை கட்ட போறீங்களா?
நான் ஏதாவது புடவை தான் கட்ட போறேன், புடவை. ஆளை முகர் கட்டையும் பாரு, முகர் கட்டையும்.
ஐயோ இங்க பாருங்க, லெமன் கொட்டையெல்லாம் என் கையில ஒட்டி இருக்கு. எனக்கு இதெல்லாம் டெஸ்ட் எல்லாம் ஆகாது.
ஆ ஆகாது ஆகாது.
ஆமா,
உன்ன மாதிரி ஆளை எனக்கு பார்த்தாலே பிடிக்காது. இந்த மரத்தை கட்டி வச்சு அடிச்சு போடுவோம் நீ.
யாரு நான்லாம் மரம் ஏறுறவ, குரங்கு மாதிரி.
ஆ ஆ கொண்டாங்க.
ஊக்கு பத்திரம்.
மூஞ்சி முகர் கட்டையும்.
என்னன்னு ஓட்ட போடுறீங்க? இப்ப ட்ரெண்டிங்க இப்படி அமுக்கி இப்படி சுத்துவாங்களே.
சரி யாருமா மூஞ்சி மோரை போடுறாரு. தண்ணி ஊத்துனா நல்லா நல்லா இருக்கு.
ஏ நல்லா இருக்குனே, அடிங்க. ஐயோ அவர் அடிப்பாரு, அடிங்க. இங்க கொஞ்சம் கையில போடுங்க, கையில அடிங்க.
கையில போடணுமா புள்ளைய மோர கட்டையும்.
இப்படி இல்லனே, நிறைய ஓட்ட போட்டுக்கணும்.
ஆ வேற எப்படி? ஆ ஆ ம் உண்மையாலுக்கு இருக்குதாண்டா அது?
நான் ஓடி வருவேனா என் புருஷன் வந்து
10 ரூபா போனான்னு போறாங்க.
இப்படி சுத்தானே தெரியாதா?
எப்படி சுத்தணுமா உனக்கு?
அண்ணா, யாருண்ணா இவரு? ஒரு ஜூஸ் கேட்டா சரி போய் தொலைலன்னு சொல்லி ரெண்டு கொடுத்தா மறுபடியும்
இந்த மூணாவது லெமனுக்கு காசு தரல இந்த பொண்ணு, மறந்துடாதீங்க. அடுத்து பிஸ்தா சொல்லுமா, குடிச்சிடுறேன்.
யோ கிளம்பி போயா.
20.
அண்ணா, இவரை கொஞ்சம் கிளம்ப சொல்றீங்களா?
அவர் கிளம்ப சொல்ல மாட்டாரு, அது தெரிஞ்சவர் தான்.
அண்ணா, இவரை கொஞ்சம் கிளம்ப சொல்லி. என்னண்ணா இவரு நீங்க ஒண்ணு ஒண்ணா குடிச்சிட்டு இது பண்ணிட்டு இருக்காரு.
ஏப்பா நீ போப்பா, நீ எங்கனா நீ என்னப்பா நீ கஸ்டமருக்குலாம் தொல்லை பண்ற?
தலைவர லெமன்ல கூலிங் கம்மியா இருக்குன்னு நினைக்கிறேன். இங்க பாருங்க, ஒன்னும் 2 லெமன் ஊத்திட்டாங்க.
கூலிங் கம்மியா இருக்கா?
ஆமா உண்மையில கூலிங் கம்மியா இருக்கு.
யோ, உங்களுக்கு பைத்தியமாயா நீ?
பைத்தியம்லாம் இல்லம்மா, நீ வாங்கிக்க.
யாரை பார்த்தா டீசெண்டா இருக்கிற இப்படி பிஹேவ் பண்ற வேர்ஸ்டா?
கட்சி கொடுத்துருக்கியா? கட்சி போயிருக்காமா?
இல்ல என்ன இப்ப என்ன பார்த்தா எப்படி தெரியுது உங்களுக்கு? இல்ல கேக்குறேன்.
உன்னை பார்த்தா நல்லா தான் தெரியுது.
நம்ம ஒண்ணு கேட்டா நம்மள அசர வைக்கிற மாதிரி ஒரு பதில் சொல்லுவார் பாரு, அது நமக்கு இங்க புரியாது, வீட்டுக்கு போனா தான் புரியும்.
இல்ல ஒண்ணு எடுத்து குடிக்கிற, மூஞ்சில ஊத்துற, கொஞ்சம் கூட ரோசமே இல்லாம சிரிச்சுட்டு பேசுற. அறிவே இல்ல உனக்கு. இல்ல இதான் உனக்கு வேலையா?
இல்லம்மா, நீ ஒன்று ஜூஸ் ஆர்டர் பண்ணு, ஒன்று ஜூஸ் ஆர்டர் பண்ணு.
இல்ல
ஆனா ஒன்னொரு என்ன இருக்கு வேற? பிஸ்தா, பாதாம், முந்திரி, திராட்சை.
எப்படியும் அந்த புள்ளைய நீ குடிக்க விட மாட்ட. அதையும் எடுத்து பண்ண
அதெல்லாம் இல்லை, நான் இந்த தாட்டி குடிக்க விட்டுருவேன். நீங்க நல்லா போட்டீங்கன்னா நான் ஏன் குடிக்க விடாம இருக்கேன்?
ஓ, அது நான் சொல்லிக்கிறேன், நீ கிளம்பு முதல்ல இங்க இருக்கிற.
சரி சரி சொல்லுமா, அடுத்த ஜூஸ் சொல்லுமா, அடுத்த ஜூஸ் சொல்லு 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 சொல்லு.
ஏன் எடுத்து இந்த பக்கம் இது பண்றதுக்குள்ள நீ எடுத்து குடிக்கிறதுக்கா? அப்படியே எத்தனை பேரை நீ குடிக்கிறதுக்கு உட்காந்து?
ஏம்மா உன்னை காப்பாத்ததாம்மா அந்த வேலை பண்றேன். நான் குடிச்சு பார்த்துட்டு நீ குடிச்சினா நல்லது இல்ல.
ஒரு இதுவும் வேணாம், நீ கிளம்பு முதல்ல இந்த இடத்த விட்டு.
ஏதாவது குடிச்சிச்சு செத்து போயிட்டீங்கன்னா?
யோ கிளம்பியா, கிளம்புன்னு சொல்றல, கிளம்பு. யாருங்க இவரு? உங்க தெரிஞ்சவரா?
இல்லம்மா, ஒரு அரை மணி நேரமா கூட
அவர் தெரிஞ்சல.
இல்ல என்ன எனக்கு தெரியல, என்ன ஒன்னும் ஒரு ஒண்ணா எடுத்து குடிக்கிறேன், மூஞ்சில ஊத்துறேன், அசிங்கமா சிரிச்சுட்டு பேசுற, கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம.
சொல்லியா.
ஆமா அம்மா, கஸ்டமர் டீசெண்டா போய் சொல்லு.
டேய் சில்பான், அளவோடு நிறுத்திக்க. கல்ச்சரை பத்தி நீ பேசாத நாயே.
ஜூஸ் வாங்குங்க. வேற குடிங்க.
ஏய் பழையபடி சுத்துகிறாது போறியா அங்கிட்டு ஆளே மோரையும் பேரு.
நீங்க குடிங்க.
நான் காசு கொடுக்கணும், அது ஜூஸ் குடிக்குமா?
ஜூஸ் குடிங்க. நான் கேட்க மாட்டேன்.
என்ன ஜூஸ் குடிக்கும்?
நான் அந்த பக்கம் நீ
பார்க்க பாவமாக வேற இருக்குது, பார்க்கறதுக்கு மூஞ்சி வச்சிருக்காரு. லூசாடி. ஏமா நான் காசு கொடுப்பேன், நீ வந்து குடிச்சிட்டு போவியா?
குடிங்கண்ணே.
எந்த ஊருமா நீ? யாரு? எந்த வீட்டுக்கு வந்திருக்கீங்க?
நானா?
ஆ
நான் வீடே இல்லை எனக்கு.
வீடு இல்லை, தெரு தெருவா சுத்துற, இதே வேலையா? யாரா வாங்கி கொடுத்தா குடிச்சிட்டு போயிடுவேன்.
ரொம்ப அடக்கமான பொண்ணு.
என்ன அடக்கம் பொண்ணு பார்த்தாலும் தெரியுது ஒன்று அடக்கம்.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
அடுத்து இந்த பொண்ணுக்கு ஏதாவது கொடுத்துடலாம்ல ஜூஸை, பாவம் எங்க ரொம்ப நேரமா.
யோ அது நான் சொல்லிக்கிறேன், நீ ஒண்ணும் சொல்ல தேவையில்ல சரியா? நீங்க கொஞ்சம் அந்த பக்கம் போங்க, அப்படி போய் நில்லுங்க.
அப்படி இதுக்கு மேல எங்கம்மா போறது நானு? சரி, அதான் மூணே குடிச்சிட்டேன், அப்புறம் என்ன இங்க நிக்கிற? ஒன்னும் ஜூஸ் தான்.
இல்ல எனக்கு புரியல, நீ யாரு? நீ முதல்ல என்ன இந்த கடைக்கு ஓனரா நீ? நீ என்ன போவான்ற? எனக்கு தெரியும், நான் எப்ப போகணும் எப்ப வரணும்னு எனக்கு தெரியும், நீ சொல்லாத சரியா?
சரி,
நானே என் பொண்டாட்டி தெரியாம 10 ரூபா காசு எடுத்து வந்தேன். ஆ என்ன நீங்களுமா?
நீங்களுமா? நானே புருஷனுக்கு தெரியாம தான் குடிக்கிட்டு தெரியுவேன். அந்த ஆள் அவன் குடிச்சிட்டு ஒயிட் ஷாப்ல கிடப்பா, நான் ஜூஸ் குடிப்பேன்.
ஆமா, இப்படி குடும்பம்னா அப்புறம் அப்படித்தான் இருக்கும்.
நீங்க ஜூஸ் குடிங்க.
ஆ பொண்ணை வச்சுட்டு நான் ஜூஸ் குடிக்கவா?
அண்ணே, அண்ணனுக்கு ஒரு மாதுளை பழம்,
ஆ மாதுளை மலை குடிச்சா இது குடிக்கிறதுக்கு ஆளை பாரு.
ஆப்பிள்,
ஆ ஓடிடுவேன், வேற மாதிரி அப்புறம் ஏங்க ஒன்றுங்க சப்போட்டா அவன் மூஞ்சி எடுத்து அப்பட்டா ஒரு அப்பு
அது என்ன மேங்கோ, சப்போட்டோ, சப்போட்டா குடிங்கண்ணே.
ரெண்டு அப்பு சப்போட்டா விடுறாரு மூஞ்சில அப்பு வேணுமா?
அண்ணே, என் மேக்கப்லாம் போச்சு. என் டச் அப் எடுத்துருவாங்க.
இந்த மேக்கப்புக்கு எங்கே திருட, எங்கே ஆட்டை போட போனேன் இந்த மேக்கப்புக்கு?
அதெல்லாம் என்னோட என் ஸ்டேட்டஸை பத்தி உங்களுக்கு தெரியாது. நான் எஜுகேட்டட் ஃபேமிலி.
சரியான குடும்பம்னா ஏர்ல பூட்டின எரும மாதிரி நல்ல துப்பு கெட்ட குடும்பம்.
உங்க ஸ்டேட்டஸ்லாம் எங்களுக்கு தெரியும்.
பூக்க திருடாதீங்க, புடவை கட்டணும்.
ஆ இந்தா போ போய் தலை ஆளை போகிற ஆளு 20 ரூபா காசு பத்தல, 5 நிமிஷம் ஊக்கு பெருசா.
ஐயோ ஐயோ, என் பொருளெல்லாம் நான் பையன் பத்திரமா வச்சுக்குவேன்.
ஏமா போமா முதல்ல ஊருக்கு குடிக்கிற நேரத்தில்
தாலி பத்திரமா போட்டு.
தாங்க முடியல, சீக்கிரம் குடிங்க.
ஒரு ஜூஸ் கொடுங்கண்ணே.
ஜூஸ் எல்லாம் தர முடியாது, போ சொல்லுப்பா.
வாங்க தலைவரே, வாங்க பாருங்க, உங்களுக்கு பாருங்க என்னென்ன செய்ய வேண்டியதா இருக்கு. நானு
நான் லெமன் ஜூஸ் தயவு செய்து இந்த ஆளுக்கு முதல்ல அந்த பக்கம் தயவு செய்து நீங்க தயவு செய்து குடிக்காதீங்க.
சரி சரி, இதுக்கு மேல எங்க தள்ளி நிப்பேன் நான்? ஆமா சரி சரி, குடு குடு குடு. நல்லா அமுக்கி அமுக்கி ஊத்துங்க தலைவரே, நல்லா அமுக்கி அமுக்கி ஊத்துங்க.
இது என்ன அமுக்கி அமுக்கி குடிப்பாங்க?
ஆமா, அமுக்கி அமுக்கி ஊத்துங்க தலைவரே. என்ன தலைவர்?
அவன் வச்சிருக்கிறது வயிறா வண்ணா சாலான்னு தெரியல.
யோ
ஏப்பா எப்பா, அந்த பொண்ணு லெமன்லேயே குளிப்பாட்டிட்டுப்பா.
நான் எவ்வளவு நான் ஜூஸ் சாரி நான் நான் கொடுத்துட்டு போறேன்.
அம்மா, இந்த
அறிவில்லை உனக்கு? எனக்கு புரியல.
இந்த கட்சி பத்தி இந்த கண்ணை தொடச்சு என்னம்மா கட்டி தூக்கி போட்டா ஐயோ காஸ்ட்லி கடிச்சிக்குமா?
ஏன்னா என்ன பார்த்தா என்ன எப்படி தெரியுது?
எங்க அண்ணன் தான் அவரை ஜூஸ் குடிப்பாரு,
அம்மா நீ போ.
நான் உனக்கு அண்ணன்னா பொண்ணு, உன் தங்கச்சியா பாத்து இதே வேலையை வச்சுக்கிறீங்களா
குடுங்க.
எப்பா அது யாருன்னு தெரியாது, ஏதோ ஒண்ணு உன் கூட வந்துச்சுன்னு இருக்கேனா.
நீங்க? நான் காசு கொடுப்பேன், நீ குடிச்சு அந்த பிள்ளை குடிக்குமா? ஆ என்னப்பா கதை இது உங்க கதை? ஏரியாவில் கடை வச்சிருக்கணுமா வேண்டாமா நீ? ஆ
ஏம்மா நீ தேவையில்லாத பிரச்சனை பண்ற, நீ வேற போமா.
குடிங்கண்ணே,
நான் குடிச்சுக்கிறேன், நீ போமா மூடிக்கிட்டு.
நீங்க குடிங்கண்ணே.
ஆ நான் குடிப்பேன், எனக்கு தெரியும். எனக்கு குடிக்கிறதுக்கு காசு இல்லை, ஒன்றும் இல்லை, இருந்த காசு கொடுத்தாச்சு அவன்கிட்ட.
அண்ணே நான் காசு தரேன், ஒரு பாதாம் பால் குடிங்க.
ஆ நீ காசு கொடுப்ப, காசு கொடுக்குற மூஞ்சி ஆம்பளை மூஞ்சி இது.
குடிங்க. இங்க பாருங்க, கண்ணு மூக்குல எல்லாம் விட்டீங்க. லெமன்லாம் போட்டு நான் ஃபேஷியல் பண்ணுவேனே, நீங்க ஜூஸ்ல என்ன குளிப்பாட்டுறீங்க பாருங்க ஃபேஷியல்.
இங்கிலீஷ் வர்ற இங்கிலீஷ் மோர கடை இங்கிலீஷ் பத்தியா?
இவங்க வெள்ளைக்காரன் வீட்டுல வேலை செய்யறாங்க. இங்கிலீஷ்ல குட் மார்னிங் சொல்லு.
நானா எஜுகேட்டட் ஃபேமிலி.
பிச்சைக்கலை ஃபேமிலின்னு ஏதாவது சொல்லுவாங்களே, அது மாதிரி இருக்குது. போகட்டு போலே மூஞ்சி ஆளுங்க.
ஒரே ஒரு ரோஸ் மில்க் வாங்கிக்கோங்களேன்.
ரோஸ் மில்க் அப்படியே வாங்கி கண்ணாடி கிளாஸோட கப்புன்னு அடிச்சிருவேன் நான். காது கேட்கறது பரவாயில்லையா?
காதுல கேட்கறதே ரெண்டு காது குத்திருக்கேன்.
ஆ காதோட வச்சு அடிப்பேன்.
இல்ல யாரா கூப்பிடணுமா? இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க பப்ளிக் பிளேஸ்ல.
என்னம்மா எல்லாத்தையும் ஊத்திட்ட?
அண்ணா தயவு செய்து இங்க இருந்து கிளம்ப சொல்லுங்க, இல்லைன்னா நான் போலீஸ் கால் பண்ணிடுவேன்.
ஏம்மா இங்கிட்டே ஊத்துறியா? இங்கிட்ட ஊத்த சொன்ன ஊத்துனியா நீனு?
யோ அறிவில்ல உனக்கு? ரெண்டு ஜூஸ் தூக்கி தள்ள ஊத்திருக்கேன், அப்படியே ஊத்திட்டு இங்க ஊத்து இங்க ஊத்துன்ற அறிவில்ல உனக்கு?
ஏம்மா நான் இப்போ லெமனே வாங்காத, பிஸ்தா பாதாம்லாம் இருக்கா, லெமனே வாங்கிட்டு இருக்க, அறிவே இல்லை உனக்கு.
என்ன என்ன பிச்சை எடுத்து சாப்பிடுறியா?
பிச்சை எடுத்து நான் எதுக்குமா சாப்பிடணும்?
அப்புறம் என்ன வாங்க சொல்லி நீ சாப்பிடுற?
நல்லா இருக்கான்னு பார்த்தேம்மா. இது
நீ நல்லா இருக்கேன்னு பாக்கிறதுக்கு நான் வந்து உனக்கு வாங்கி கொடுக்கணுமா?
அட போமா, உனக்கு ஒண்ணுமே புரியல, லூசா இருக்கேனே நீ.
என்ன புரியுது? லூஸ் நீ போயா லூசு.
போமா லூசு லூசு.
அண்ணே பாதாம் பால் வாங்கலாம். பாதாம் பால் காசு இருக்கா? பாதாம் பால்
கொஞ்சம் ஓவரா தான் போய்கிட்டு இருக்கோமோ? போவோம், என்ன பண்ணிடுவானுங்க?
நம்ம கடை தான், குடிங்க
மூக்குல ரத்தம் வந்துடும், ஓடிடு.
குடிங்க.
லூசா நீ, ஜூஸுக்கு பிறந்த லூசா நீ.
ஜூஸுக்கு பேர் லூஸ் இல்ல.
அப்புறம் ஜூஸுக்கு அலையிற, வீடு வீடு அலையிற.
உடனே ஜூஸ் குடிச்சேன்னா க்ளோயிங் ஆயிருவேன். நான்
குளோரிங் நீலாம் ஆடினா சுடுகாட்டில் தான் உன்னை கொண்டு வைப்பாங்க.
க்ளோயிங் ஆயிட்டேன்னு வச்சுக்கோங்க, நான்
குளோரிங்க நீலாம் குளோரிங்லாம் ஆகவே மாட்டேன், அந்த ஜென்மத்தில் ஆக மாட்டேன்.
கமலா மாதிரி ஸ்லிம் ஆகி அழகாயிருவேன்.
இதுமாயி எங்க போக போற?
நடிக்க போறேன் ரஜினி படத்துல
ஒரு அழகு உன்னை பார்த்து எல்லாம் தூக்கு போட்டு சாக போறாங்க எல்லாம் உன்னைய பார்த்து.
காவாலையா.
சாவாதையா.
நான் இவ்வளவு கோவம் பேசிருக்கேன், அது சிரிக்கிறத பத்தி அது சூடு சொரணை இருக்கா?
எங்க அப்பா இருக்காரு, எப்பயுமே பொம்பளை பிள்ளைங்க சிரிச்ச முகமா இருக்கணும்னு இருக்காரு.
சூடு இருக்கா? சொரணை இருக்கா? அம்மா பல்ல போய் எங்கிட்ட காட்டுமா முதல்ல. செக்
இங்க பல்லு மீனாட்சி பல்வரிசை அதுதாண்டி சீர்வரிசை. எங்க அப்பா பாட்டு பாடி பொம்பளை பிள்ளைன்னா இப்படிதான் இருக்கணும், அடக்க ஒடக்கமா இருக்கணும்னு இருக்காரு. தண்ணி கொடுங்க, போதும் பேசுறாதீங்க. நான் ரொம்ப டீசென்டான புள்ள, மேக்கப் போயிரும். கம்மல் நான் மூக்கு நல்லா இருக்குண்ணே, கொஞ்சம் கொடுத்தீங்கன்னா மூக்கத்தி போட்டு மூக்கத்தி முத்தழகு ரெண்டு ரீல்ஸ் பண்ணிட்டு தருவேன்.
என்னைய டீசெண்டா முடிச்சுக்கிறோங்கிற கையை முறுக்கிற நீ
ஓடு.
பொசுக்குன்னு இப்படி அடிக்க வரீங்க.
ஏய் யாருக்கு அது?
போடு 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 போடு, அடிச்சு விரட்டி விடு.
ஓடுது. இல்லைன்னா மரவாசல் பாரு, மரவாசல் பண்ணிடுவேன், ஓடிடு.
அண்ணே, நான் பெரிய கஸ்டமரை இப்படி பண்ணி
மூஞ்சில மரவாசல் பண்ணி கோலம் போட்டுருவேன், ஓடிடு.
ஏற்கனவே கோலம் போட்ட மாதிரி இருக்கு. என்னை பார்த்தா எப்படி நினைக்கிறீங்க?
கோலம்
அள்ளி சொருகுனே அம்மாடி லைட்டை உடைக்கிறாரு.
ஏ லைட்டை உடைச்சிடாதீங்கப்பா.
அண்ணே
ஏய் உனக்கு லைட் வேணா முக்கியம்?
லைட்
எனக்கு
நான் இப்ப பொண்டாட்டிக்கு என்னடா பதில் சொல்ல தெரியாம இருக்கேன்.
அது உன் பொண்டாட்டிக்கியா? உன் குடும்ப சண்டை வீட்டுல போட்டு வச்சுக்கிற.
நானே இந்த பொம்பளை பிள்ளைன்னு பாக்குறேன். இதே ஆம்பளை வந்து நான் கையை ஒடிச்சு கொடுத்துருப்பேன்டா.
அண்ணே இவர் என் புருஷன் நினைச்சீங்களா? இல்ல இல்ல,
ஏமா நீங்க வீட்டுல போட்ட சண்டை இங்க போடுறீங்க, நல்லா இருக்கு.
அவர் நான் சிங்கிள்.
நீ சிங்கிள் போகட்டு, ஆளே மண்டை பாரு.
அண்ணே வாங்க ஜூஸ் குடிப்போமா? பாதாம் அண்ணே, பாதாம் பால், பாதாம் பால், Rose milk.
ஜூஸ் குடிப்ப ஜூஸ் போறியாங்கிட்டு.
அண்ணே ஒரு ஏபிசி ஜூஸ் போடுங்க.
இன்னும் போலையா? போமா வேலைய பார்த்துட்டு வந்துட்டான் இருந்து.
அம்மா போறியா இல்லையாம்மா?
ஏபிசி
ரொம்ப லென்த்தா போற மாதிரி இருக்குது.
ஏபிசி ஆமாடா, அதுக்கு ஏபிசி
ஏபிசி க்ளோயிங் நான் குடிச்சேன்.
ஏபிசி உனக்கு ஏபிசி ஓடு பாரு, ஆளு மோரத்தை பார்த்து
நீங்க குடிங்க, குளு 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 குளுன்னு ஆயிருவீங்க. க்ளோயிங்.
என்னையா பாரு.
அண்ணா ஒண்ணு லெமன் தாங்க அந்த பொண்ணுக்கு.
யோ, அது
ஆ
போப்பா நீ கம்பெனி மேல குத்துறதுக்கு
நான் சொல்லிட்டேன், நீ உன் வேலையை பார்த்து போ, சரியா? என்ன இது ஒரு எனக்கு எதுவுமே வேணாம். இது எவ்வளவு மட்டும் சொல்லுங்கண்ணா.
எவ்வளோ சொல்லுங்க?
60 ரூபா 60 ரூபா ஆச்சுப்பா.
60 ரூபாயம்மா கொடுத்துட்டு போமா. லெமன் சாப்பிட்றியா?
உனக்கு இவ்வளவுதான் மரியாதை சொல்லிட்டேன்.
என்கிட்ட எல்லாம் கோவப்படுறதுனால 10 பைசாவுக்கு பிரயோஜனம் இல்ல. என்கிட்ட எல்லாம் கொஞ்சம் கூலிங்கா நடந்துக்கங்க. அதான் உங்களை மாதிரி ஆளுங்களுக்கு டீசென்ட்.
பாருங்க, என்ன BMW car வந்துகிட்டு இருக்கு, என்ன ஏத்திட்டு போக சீக்கிரம்.
BMW car.
ஆமா சீக்கிரம், ஆடி வருதா BMW வருதான்னு தெரியல.
தெரியல தெரியல.
ஐயோ ஆமா, நான் வேற மாலுக்கு போகணும், ஷாப்பிங்.
ஏமா போறியா? எனக்கு கிறுக்காயிரும், நான் ஓடிடுவேன்.
நான் ஷாப்பிங் போகணும், எனக்கு எவ்வளவு பெரிய வேலை இருக்கு.
அங்க திருட தானே போற நீ? அங்கேயும் திருட தானே போற?
இங்க பாருங்க, நான் ரொம்ப எஜுகேட்டட் ஃபேமிலி. உங்களை மாதிரிலாம் நான் என்னாலலாம் வந்து பேசிக்கிட்டு இருக்க முடியாது. என்ன சீக்கிரம் வேலையை முடிச்சுங்க. கார் வந்துச்சுன்னா இந்த தெருவுல டிராபிக் ஆயிரும்.
அங்கேயும் திருடத்தான் போற, வேற என்ன? இங்க இப்ப என்ன பண்ண? ஆட்டை தானே போட்டு குடிச்ச?
அண்ணே அவதூறா பேசாதீங்க.
நொன்னே நொன்னே நொன்னேக்காத.
பெண்களை அவதூறா பேசுறது எனக்கு துளி கூட பிடிக்காது.
நொன்ன நான் நொன்னே இல்லை, நான் அவங்க கூட பிறந்தவனா நானு? சும்மா நொன்ன நொன்ன.
பிறந்தாதான் அண்ணன் தங்கையா.
என்ன நான் பிறந்தவாதான் அண்ணன் தங்கியா, பிறந்தவாதான் அண்ணன் தங்கியா.
சரி ஒரு ஜூஸ் குடிப்போம் வாங்க வாங்க. அண்ணே ஒரு போடுங்க வாங்க. என்ன
ஏய், அந்த கையை வெட்டி போடுவோம் உன்னைய, சரியா? இந்த பிள்ளை ஏதாவது வருது, இந்த பிள்ளைக்கு ஏதாவது கொடுத்து அனுப்பு.
இந்த அந்த அம்மா என்ன உள்ள
வியாபாரத்துக்கு எடுக்கிற நீ? வியாபாரத்துக்கு எடுக்கிற நீ? அது எங்க போயிட்டு போகுது? நீ வியாபாரத்துக்கு எடுக்கிற நீ வந்து
நான் வியாபாரம் என் தப்ப BMW car வந்துட்டே இருக்குன்னு நினைக்கிறேன். எனக்கு வார என் மைண்ட் சொல்லுது வாங்க ஜூஸ் குடிப்போம்.
உன் மொவார கட்டிக்கு இந்த குப்பை வண்டி இருக்குல்ல, குப்பை வண்டி டப்பா மாதிரி, அது கரெக்டா இருப்ப, தூக்கி ஒண்ணு போட்டு போயிடுவாங்க.
ஆரம்பிக்கும் போது நல்லா போய்கிட்டு இருக்கு, முடியும் போது ரொம்ப கவலைப்படுத்திடுறாங்களே.
அதுக்கு தான் நீ கரெக்டா இருப்ப. BMW.
இப்ப எனக்கு ஆடி வருதா BMW?
What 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 what.
அண்ணே அண்ணே கோவப்படாதீங்க அண்ணே, இங்க பாருங்க கோவப்படாதீங்க.
ஓ,
இங்க பாருங்க, ஒண்ணும் இல்ல, தண்ணி குடிங்க. ஒண்ணும் இல்ல, தண்ணி குடிங்க, முடிஞ்சுச்சு.
எனக்கு தண்ணி குடிக்க தெரியும். போ போ முதல்ல.
ஐயோ ஐயோ 10 ரூபா தண்ணி கேன வேணாம். அண்ணே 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 மன்னிச்சிருங்கண்ணே, இது ஒரு பிராங்க்னே.
என்ன பண்ணாங்க?
Prank போன்ல எல்லாம் உங்களுக்கு தெரியாம ஒரு அண்ணே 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 கோவப்படாதீங்கண்ணே.
உனக்குலாம் அறிவு இருக்கு அதாவது. ஆ
வீடியோ இங்க பாருங்க, கேமரா வச்சிருக்கேன்.
ஏமா கேமரா ஒளிய வச்சுட்டு நீ பாட்டுக்கு எனக்கு எதாவது பண்ணுவேன், நான் கேட்டுட்டு போனேன் உனக்கு.
இவர் ரொம்ப கோவக்காரா இருக்காரு, தெரியாம இவரை போய் prank பண்ணிட்டாங்க. இவரை அடிச்சு வேற விட்டாரு நச்சுன்னு ஒரு அடி. என் புருஷனா வந்துச்சுன்னா இந்த அண்ணன் சொல்லி குத்து குத்துன்னு குத்திருப்பேன்.
அது போய் அங்கே செய்ய, இங்கெல்லாம் கை வச்சுன்னா வேலைக்கு ஆகாது.
அண்ணே அண்ணே பிராங்க்னே, இதை மன்னிச்சிருங்க, தெரியாம நான் வேற எவனாவது வந்து சிக்குவான்னு பார்த்தேன், நீங்க கோபக்காரர் வந்துட்டீங்க.
ஆள
நான் யாராவது தம்பி பீஸா வருவாங்க அப்படின்னு நினைச்சேன், நீங்க வந்துட்டீங்க.
ஏமா நான்லாம் திருச்சிக்கு அந்த பக்கம் ரொம்ப கோவம் வரேன், சரியா?
நானும் திருச்சி தான், திருச்சிக்கார.
நீ திருச்சியா? சரி, நல்லா உப்பு உப்பு சோறு கீரியா உப்பு போட்டு.
ஆமா நானும் திருச்சி தான்.
அட என்னப்பா நீ
behind camera, behind camera சேனல்ல லைக் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்கன்னு சொல்லுங்கண்ணே.
அந்த பிள்ளை சொன்னது செஞ்சிருக்கப்பா.
இந்த வீடியோ போடலாமா? போட்டவங்க பிரச்சனை இல்லைல்ல?
என் பொண்டாட்டி கேட்கணுமே.
பொண்டாட்டியில கேட்கணுமா?
ஆமா, ஏதாவது சொல்லிட்டாங்க
போடட்டா வேணாமா?
காசு வருமா உனக்கு?
ஆமா
இங்கேயும் ஜூஸு அங்கேயும் காசு, இப்படியே வாழ்க்கை, இப்படியே வாழ்க்கையை ஓட்டுற நீங்க.
ஆமா, ஜூஸ் காசு சூப்பர். போட்டா அந்த வீடியோவா?
ஓட்டி சம்பாதிச்சு சொல்ல என்னடா
சரி இப்போ ஜூஸ் குடிங்க.
போட்டுக்க போட்டுக்க.
மறுபடியும் ஜூஸா?
ஐயோ, மீண்டும் மீண்டுமா?
ஏமா மாமா பண்ணாத, பண்ணாதீங்க பண்ணாதீங்க.
இந்த மாதிரி வச்சுட்டு ஏன்
அம்மா இது சும்மா prank இது. சீரியஸ் அம்மா. இங்கே பாருங்க, கேமரா ஒன்றும் தெரியாமல் வச்சுருக்கோம். இந்த கடைக்கு மேலே ஒன்று வச்சுருக்கோம், சைடில் ஒன்று இருக்கு, 3 கேமரா வச்சுருக்கோம். சும்மா கடைக்கு அவர் இல்லை இல்லைம்மா, அவர் நம்ம அவருக்கு நம்ம தெரிஞ்சவர்.
நான் அதுக்காக இப்படியா பண்ணுவீங்க?
அவர் வந்து கொஞ்சம் prank பண்ணி நம்ம கடையை பிரபலமாக்குங்கன்னாரு, அதுக்காக சொன்னது. சரியா? எதுவும் கோச்சிக்காத, தயவுசெய்து தப்பாக இருக்காத. ஜூஸ் எடுத்து எடுத்து குடிச்சுன்னு எதுவும் தப்பாக இருக்காத, சரியா?
சாரி சாரி, நான் ஆக்சுவலி நீங்க உண்மையாவே வந்து ஏதோ பண்றீங்க அப்படின்னு நினைச்சு.
ஐயோ நான் தாம்மா சாரி கேட்கணும். இல்லை இல்லை இல்லைம்மா, சாரிம்மா சாரிம்மா, எதுவும் நினச்சிக்காத, அது நான் கொடுத்துக்கிறேன், சரியாம்மா?
சாரி சாரி, நானும் சாரி போட்டு.
இந்த வீடியோவை போட்டுக்கலாமா? ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைல்ல? எதுவும் ப்ராப்ளம் இருக்கா இல்லையா?
இல்ல இல்ல, என்ன சேனல்?
ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைல்ல? எது behind camera தான், behind camera.
அதுக்குன்னு இப்படியா நான் குடிப்பீங்க?
நீ குடிச்சிருப்பேன்னு நினைச்சே குடிக்கவே இல்லையே நீ தான். சரிடாம்மா, தேங்க்ஸ்டா. ஒரு லெமன் வேணா சாப்பிட்றியாடாம்மா?
நான் வாங்கிறேன், நான் தயவு செய்து போயிருங்க.
சரிடாம்மா, தேங்க்ஸ்ண்ணா.
ஆனா ஒரு லெமன் ஜூஸ் போடுங்க.
திருப்பி கொடுத்துருங்க ப்ரோ, நான் வேணா குடிச்சு காமிக்கட்டுமா? சரிடா, ஓகேடாம்மா.